அனிதா அத்தை, நான் ரெஸ்ட் ரூம்ல இருக்கேன். வந்தனா அல்றால, அவளை கொஞ்சம் பாத்துக்கோங்க அத்தை. ஆ சரிம்மா, சரி சரி. ஹலோ அனிதாம்மா, ராதாக்கு குழந்தை பிறந்துட்டு. அப்படியா? கேர்ள் பேபியா பாய் பேபியா? ட்வின்ஸ் பிறந்திருக்கு, ரெட்டை குழந்தைங்க. ரெட்டை குழந்தைங்களா? என்னம்மா சொல்றீங்க? நம்ம ஃபேமிலில ஃபர்ஸ்ட் டைம் ரெட்டை குழந்தைங்க பிறந்திருக்கு. அம்மா, அது கேர்ளா பாயா இல்லனா கேர்ள் கேர்ள் பேபியா? அத பத்தி என்ன தெரியல, நாங்க குழந்தைங்கள நேர்ல இன்னும் பார்க்கல. எனக்கு என்ன பேபின்னு கேட்க ரொம்ப ஆசையா இருக்கு. அம்மா வந்ததும் போட்டோ எடுத்து அனுப்புங்க, நான் இப்பவுமே பார்க்க வரேன். நீ கொஞ்சம் பொறுமையா வா. ஆ சரிம்மா, சரி சரி, நான் போனை வைக்கேன். ஆ அத்தை. என்னம்மா வந்தனா தூங்கிட்டானே? ஆ அத்தை, ராதா இருக்கல்ல, ராதாக்கு குழந்தை பிறந்துட்டு, ட்வின்ஸா? ரெட்டு பிள்ளைங்களா? ரெண்டும் கேர்ள் பேபியா இல்லனா பாய் பேபியா? அது என்ன தெரியலையா, ஆனா டாக்டர் வந்து ட்வின்ஸ் மட்டும் சொல்லிட்டு போயிருக்காங்க. அத்தை நான் ஹாஸ்பிடலுக்கு கிளம்புறேன். இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு கிளம்புவோம், நானும் வாரேன். சேகர் வந்தா வந்தனாவை பார்த்துக்க சொல்லிடலாம்ல, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோம். ஆ ஓகே அத்தை. என்ன ஆச்சு, குழந்தை காமிக்கிறதுக்கு இவ்வளவு நேரம் ஆக்குறாங்க? சுமதி அக்கா, நான் வேணா உள்ள போய் கேட்டுட்டு வரட்டா? இல்ல இல்ல, பொறுமையா இரு. ரெண்டு பிள்ளைங்கள ரெண்டு பிள்ளைங்களையும் க்ளீன் பண்ணி புது ட்ரெஸ் போட்டு வர நேரம் ஆகும், கொஞ்சம் பொறுமையா இரு. இம்மா இன்னும் பாப்பா வரலையா? இப்போ கொண்டு வருவாங்க. மௌலி, நீ வீட்டுக்கு கிளம்புறியாம்மா? ரொம்ப நேரமா அங்க இருக்கல்ல. இல்ல, நான் பாப்பாவெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் தான் போவேன்.
மதியக்கா அண்ணா கொண்டு வராங்க.
ஆமா, ரெண்டு குழந்தைய அழகா தூக்கிட்டு வராங்க. சுமதி அக்கா அங்க வந்து பாருங்க. என் கண்ணே பட்டுடும் போல அவ்வளவு அழகா இருக்கு.
பேபியோட அப்பா யாரு?
நான் தான்.
இந்தாங்க, உங்களுக்கு ட்வின்ஸ் பிறந்திருக்கு.
அப்படியே ரோகனும் ராதாவும் தான் வந்திருக்காங்க. சசி இங்க பாரு, ஒரு கேர்ள் பேபி பாய் பேபியோ. கேர்ள் பாய் பேபியா? வாவ், சூப்பரா இருக்கு. சுமதி அக்கா, நம்ம ரூமுக்கு கொண்டு போமா, அதுக்கப்புறம் ராதாவை கூட்டிட்டு வருவாங்க. பிள்ளைங்களுக்கு குளிரும்ல, நம்ம ரூம்ல கொண்டு படுக்க வைப்போம். ஆமா ரோகன், பார்த்து கூட்டிட்டு வா.
ஆ ஓகேக்கா.
ஆ பேபியை தாரீங்களா? கொஞ்சம் பேபியை செக் பண்ணணும், டாக்டர் இனிமே தான் வருவாங்க. என்னம்மா சொல்லியா? அப்போ குழந்தைய தூக்கிட்டு ரூமுக்கு போக முடியாதோ? ஆமாக்கா, குழந்தைய செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நானே தூக்கிட்டு ரூமுக்கு வந்துடுவேன். இப்போ குழந்தையோட அம்மா ரூம்ல தான் இருக்காங்க. ஓ, ராதா ரூமுக்கு போயிட்டாளா? சுமதிக்கா அப்புறம் நம்ம போவோம். அவங்க அதுக்கப்புறம் குழந்தைய தூக்கிட்டு வரட்டும். நர்ஸ்மா அண்ணா.
ராதா நல்லா இருக்கியா? ஆமாக்கா நல்லா இருக்கேன். உன்னோட ரெண்டு பிள்ளைங்களும் அப்படியே நீயும் ரோகனும் தான் தெரியுமா? நீங்க பாத்தீங்களா குழந்தைங்க இப்ப எங்க இருக்காங்க? மெடிக்கல் செக்கப்க்கு கொண்டு போயிருக்காங்க, இப்போ கூட்டிட்டு வந்துருவாங்கன்னு. இது என்னது வித்தியாசமா இருக்கு? இது எலக்ட்ரிக் தொட்டில், அதுவே தானா ஆடும். அழகா இருக்குல்ல? நானே அதுல போய் படுக்கணும் போல இருக்கு, ஆனா உடஞ்சிரும். எனக்கு எப்போ அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களும் ரூமுக்கு வருவாங்கன்னு இருக்கு. எனக்கும் தான்.
தம்பி, ஒரு கிலோ ஆப்பிள், அரை கிலோ ஆரஞ்சு, ரெண்டும் ஒரே கவர்ல போட்டு தராத, தனித்தனி கவர்ல போடு.
ஐஃபில் தானே? என்ன ஐஃபில் பழம் வாங்க வந்திருக்கியா?
ஆமாக்கா, ராதாக்கு குழந்தை பிறந்திருக்குல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு போறேன், அதான் பழம் வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
அப்படியா? நானும் அதான் பழம் வாங்கிட்டு வரலான்னு வந்தேன்.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போவோமா?
இல்லை ஐஃபில், என்னாச்சுன்னா செலினாவோட அப்பாவும் வாரேன்னு சொன்னாங்க. நாங்கள் காரில் போயிடுவோம், நீ எங்கள் கூட காரில் வந்துரு.
இல்லக்கா, ரொம்ப நேரம் ஆயிரும், எனக்கு நிறைய வேலை இருக்கு. ஃபர்ஸ்ட் குழந்தையெல்லாம் பார்த்துட்டு வரணும். நான் பஸ்ல போறேன். ஆமா, ட்வின்ஸ் பிறந்திருக்கான் தெரியுமா?
ட்வின்ஸா? கேலும் கேலுமா?
இல்ல, ஒரு கேர்ள் பேபி ஒரு பாய் பேபியா.
Wow super.
நாங்க ஆப்பிளும் ஆரஞ்சும்.
ரெண்டு சின்ன பிள்ளைங்களும் எவ்வளவு அழகா இருக்கு, பொம்மை குட்டி மாதிரியே இருக்கு. சசி இங்க வா, பாத்தியா எவ்வளவு அழகா இருக்குன்னு. நான் என் லைஃப்லயே ரோஜன் ராஜனுக்கு அப்புறம் ட்வின்ஸை நான் பாக்குறது இப்போ தான். தென்னமூடு தாத்தா இருக்காங்கல்ல, பனமூடு தாத்தாவும் தென்னமூடு தாத்தாவும் ட்வின்ஸ் தான். ஆமாண்ணே, அவங்க ரெண்டு பேரும் இருக்காங்கல்ல. ஆனா இவ்ளோ கியூட்டான ட்வின்ஸை நான் இப்பந்தான் பாக்கேன். ராதா, டாக்டர் வந்து ஒரு அரை மணி நேரம் கழிச்சு ஒன்னா சாப்பிட சொன்னாங்கன்னு, உனக்கு நைட்டு இட்லி போதுமா? ஆமா அண்ணி, எனக்கு இட்லி போதும். எம்மா? ஆ வாங்க வாங்க. வாவ், ரெண்டு பேபி அழகா இருக்காங்க. ராதா நல்லா இருக்கியாம்மா? ஆமா அத்தை நல்லா இருக்கேன். அத்தை இங்க பாருங்களேன், பொம்மை குட்டி மாதிரி இருக்காங்க.
என் கண்ணே பட்டுடும் போல, இவ்வளோ அழகான ட்வின்ஸா.
ராதா அப்படியே நீங்களும் ரோகனும் தான். Thank you Anitha. Anitha, Vandana வரலையா? இல்ல அத்தா, அவ அவங்க அப்பா கூட வீட்ல இருக்கா. வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததும் ஒருக்கா காமிக்க வரேன்னு, அவளுக்கு சின்ன பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும். சரிம்மா, நீ கூட்டிட்டு வா.
ஏம்மா நானும் வாரேம்மா, என்னையும் கூட்டிட்டு போங்க.
அங்க எதுக்கு நீ? வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் உன்னை கூட்டிட்டு போறேன், சரியா?
வேண்டாம்மா, ட்வின்ஸ்மா நான் பார்த்ததே இல்லைம்மா, ப்ளீஸ்மா.
அம்மா மட்டும் பஸ்ல போயிட்டு வரேன், நீ கதவை பூட்டிக்க.
எம்மா.
என்ன ராதா நல்லா இருக்கியா?
ஆமாக்கா நல்லா இருக்கேன்.
ரெண்டு பேரும் ஒரே தூக்கமா?
ஆமா, ஐஃபில் வந்ததுல இருந்தே ஒரே தூக்கம் தான், கண்ணே முழிச்சு பார்க்கல.
இன்னைக்கு தானே பிறந்தாங்க, அப்படிதான் இருக்கும். அங்க ஊர்ல ராதாக்கு ட்வின்ஸ்னு எல்லார் வீட்லயும் பரவிட்டு.
அப்படியே? அப்போ நிறைய பேர் பார்க்க வருவாங்களே.
ஆமா, சுமதி அக்கா எங்க?
அனிதா இப்பதான் வந்தா, அவளை வீட்டுல கொண்டு விட போயிருக்காங்க.
ராதா நல்லா ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் சாப்பிடு.
ஆ ஓகேக்கா.
ரெண்டு பேர் வைக்கணுமே.
ஆமாண்ணே, ரெண்டு பேரும் செலக்ட் பண்ணணும்.
ராதா நல்லா இருக்கியா? ஆமாக்கா நல்லா இருக்கேன். மதியக்கா ராதா எதுவும் சாப்பிட்டாளா? டாக்டர் எதனாலும் அரை மணி நேரம் கழிச்சு சாப்பிட சொன்னாங்க. இனிமே ஏதாவது கொடுக்கணுமா? நான் வேணா வீட்ல இருந்து இட்லி கொண்டு வரட்டா? மாவு இருக்கு. இல்ல இல்ல இருக்கட்டும், நாளைக்கு வேணா பாத்துக்கலாம். இனிமே நைட் ஆயிட்டலாம். அட சின்ன பிள்ளைங்க இங்கதான் இருக்காங்களோ? தொட்டில் அழகா இருக்கு. வாசுகி அக்கா உங்க ரெண்டு பேரையும் பார்க்க எவ்வளவு ஆசையா இருந்தா தெரியுமா? நல்லா சமத்தா தூங்குறாங்க. ஆமா, நீ கேள்விப்படலையா?
இல்லை டீச்சர், எனக்கு இப்போ தான் தெரியும். ஒரு கேர்ள் பேபி பாய் பேபிமா?
ஆமா ஆமா, ராதா குழந்தைங்களை பாக்குறதுக்கு அவ்வளவு அழகா இருக்கான்.
உங்களுக்கு யார் சொன்னா?
ஐஃபில் இருக்கால அந்த பொண்ணு தான்.
ஓ, ராதாக்கு குழந்தை பிறந்துட்டா, ட்வின்ஸ் பேபியா? கண்டிப்பா பார்க்க போகணுமே.
ராதா நல்லா இருக்கியா?
ஆமா நல்லா இருக்கேன்.
பொம்மை மாதிரி இருக்காங்க ரெண்டு பேரும். ஒரு பேபி பார்க்கறதுக்கு அப்படியே ரோகனும், இன்னொரு பேபி பார்க்கறதுக்கு அப்படியே நம்ம ராதாவும் தான்.
வாரா தங்கச்சி, கடவுளோட படைப்பு எப்படின்னு அழகா இருக்குன்னு.
ஆமா. மதி, சுமதி அண்ணி எங்க?
வெளியே போயிருக்காங்க, இப்போ வந்துருவாங்க.
மதி, நைட்டு சாப்பாடு எதுவும் வாங்கிட்டு வரணுமா?
ஆமா தான், இங்க எல்லாருக்கும் இட்லி போதும்.
ஐயோ, ராதாக்கு கடை சாப்பாடு கொடுக்கண்டாம். அவளுக்கு மட்டும் நான் இட்லி வச்சு கொண்டு வரேன். காரில் தான் வந்திருக்கேன்.
இருக்கட்டும்க்கா, அது உங்களுக்கு கஷ்டம்ல.
இதுல என்ன கஷ்டம் இருக்கு? நான் கண்டிப்பா கொண்டு வரேன்.
மேரி, அப்போ நானும் வரேன்.
ராதா, உனக்கு ஒண்ணு தெரியுமா? நானும் என் தம்பியும் ட்வின்ஸ் தான், ரெண்டு பிள்ளைங்க.
அப்படியா தாத்தா? எனக்கு இப்பந்தான் தெரியும். தென்னமோடி தாத்தா, உங்களுக்கு யாரு சொன்னா?
நம்ம ஊரு டீச்சரும் வேற ஒருத்தங்களும் பேசிட்டு இருந்தாங்க, அதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும். எப்படி நான் அந்த ரெண்டு பிள்ளைங்களையும் பார்க்காம இருப்பேன்? என்னமே ரெண்டு பேரும் நானும் என் தம்பியும் இருந்த மாதிரி ஸ்கூலுக்கு போவாங்க, காலேஜுக்கு போவாங்க, அழகா இருக்கும்.
நண்பர்களே, உங்க எல்லாருக்கும் ஒரு குட் நியூஸ். ஸ்கிரீன்ல தெரியுதுல்ல, இந்த பேக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். உங்களுக்கு இந்த பேக் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா வாங்குங்க. இந்த பேக்கோட ரேட் வந்து ஃபைவ் நைன்டி நைன் தான். அதுக்கப்புறம் இந்த பேக்கோட ஃப்ரண்ட்ல என்னோட போட்டோ போட்டிருக்கோம். இந்த பேக் ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த பேக்கை வந்து டுவெல்த் ஸ்டூடெண்ட் வரைக்கும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ பெரிய டெஸ்ட் பேடை உள்ள வைக்கிறோம் பாத்தீங்களா? ரொம்ப பெரிய பேக் தான், அழகா இருக்கும். எங்க கிட்ட இப்போ நூறு பேக் தான் இருக்கு. நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களும் சீக்கிரம் வாங்குங்க. Tata, bye bye.